Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, உங்கள் அறிமுகத்துக்கு நன்றிம்மா.
நன்றி சார்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்கள் ஜாதகப்படி நீங்கள் பரிகாரம் பெறலாம், பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், சந்திர கிரகணம் நடைபெற இருக்கு. என்னைக்கு எந்த நேரத்துல இது நடக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
அம்மா, சந்திர கிரகணம் வரக்கூடிய ஏழாம் தேதி சந்திர கிரகணம்மா. நம்முடைய நேயர்கள் எல்லாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல், வரக்கூடிய ஏழாம் தேதி இரவு சந்திர கிரகணம் வருது. ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திர கிரகணம் பிடிக்கிறது. இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திலே அந்த சந்திர கிரகணம் மோட்சம் பெறுகிறது. இந்த கிரகணத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதயம் நட்சத்திரத்தில் அந்த சந்திர கிரகணம் வருவதனால சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. திரும்பவும் சொல்றேன், சதயம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், அதே போல பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் பிடிக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறகு நீங்கள் போஜனம் செய்யக்கூடாது. வயிறு காலியாக இருக்கணும். சந்திர கிரகண நேரத்திலே வயிறு காலியாக இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து பெண்கள் பிரெக்னண்டாக இருக்காங்க அப்படின்னா கிரகண நேரத்திலே சந்திரனை இந்த நேரத்தில் பார்ப்பது என்பது தகாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த கிரகணத்தினால பல்வேறு விளைவுகள் பிற்காலத்தில் ஏற்பட போகுது. அது வேற ஒரு விஷயம், விலாவரியாக அது பேச முடியும். ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, சந்திர கிரகணம் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கி இரவு ஒன்று இருபத்தாறுக்கு முடிகிறது. அதை தெரிஞ்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நான் சொன்ன இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் அதற்குரிய சாந்தி செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள கோயிலில் உள்ளவர்களை, பெரியவர்களை தொடர்பு கொண்டு அதற்குரிய சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியம்.
சரி, இப்போ வெளியில எங்கேயும் போக முடியாதவங்க, முதியோர்கள்லாம் இவங்க வீட்டில் இருந்தபடி என்ன சார் பண்ணலாம்?
வீட்டில் இருந்துக்கிட்டு சந்திரனுடைய மந்திரம் இருக்கு, இதுக்குன்னே மந்திரங்கள் இருக்குமா. சந்திர கிரகணம் இருக்கிற போது ரொம்ப சந்திர கிரகணம் வந்து நீங்கள் ஆன்மீக துறையில் இருக்கிறவங்க ரொம்ப அற்புதமாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் ஒரு உபாசனை செய்துக்கிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்ல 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 அற்புதமான பலன் தரும். அதை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதனால் அந்த நேரங்களில் நீங்கள் தெய்வ மந்திரங்களை சொல்ல சொல்லவே உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் வராமல் விலகும். உங்கள் நட்சத்திரத்திற்குரிய காயத்ரியை சொல்லலாம், கிரகத்திற்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லலாம், சந்திரனுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்படி சொல்லும் போதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆகவே இந்த கிரகண காலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, தர்ப்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தர்ப்பையை எடுத்து வீட்டில் உள்ள இந்த உணவுப் பொருள்கள், தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உணவுப் பொருட்கள் மேலெல்லாம் ஒரு ஒரு தர்ப்பையை போட்டு வைக்கணும். ஏனென்றால் இந்த தர்ப்பைக்கு எப்படி சொல்கிறோம்னா, அந்த கிரகண அந்த நெகட்டிவ் ரேஸ் நம் வீட்டுடைய பொருட்கள் மீது பாயாமல் தடுக்கும் என்று நம்பப்படுகிறது.
நிச்சயம்.
அதனால நம்ம அதை செய்யலாம்.
மிக்க நன்றி சார். சந்திர கிரகணத்தினுடைய சிறப்புகள், நம்ம என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ப ப சாந்திங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
பழனிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காகங்க.
பையனோட பேர் என்னம்மா?
கோகுலகிருஷ்ணன்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த்து இருபத்தி டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிங்க.
இருபத்தஞ்சு பன்னெண்டு இருபத்தாறு.
இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தாறுங்க.
சரி, இருபத்தாறு பன்னெண்டு. வருடம் சொல்லுங்க.
தொண்ணூத்தாறுங்க.
சரி, தொண்ணூத்தாறு. பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் ஒம் ஒம்பதே முக்கால்லேருந்து காலையில் பத்துக்குள்ளைங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
ஆ மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
ம் சரி, லக்னம்மா?
லக்னம் தெரியலீங்களே.
தெரியல. சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய அன்பு மகனுக்காக?
ஆமாம், சரி. தம்பி வீடு கட்டிகிட்டு இருக்காருங்க.
சரி
கொஞ்சம் இடையூறாக ஆகிட்டே இருக்குங்க. நிலவு வச்சு சாமி கும்பிடலான்ட்டு இருந்தோம்.
சரிம்மா
அதுக்குள்ளே அந்த கொத்தனார் வந்து கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாருங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அதான். சரி சரிங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
உங்க அன்பு மகனுடைய லக்கணம் தெரியல, நீங்க மகர லக்கணத்தில் பிறந்திருக்காருமா. மகர லக்கணம், மிதுன ராசி அவர் பிறந்திருக்கிறது.
சரிங்க சார். சரி சரி
இவர் ஜாதகத்திலம்மா செவ்வாய் ராகுன்னு கிரகங்கள் சேர்ந்திருக்கு.
சரிங்க சார்.
இப்படி செவ்வாய் பகவான் பாதிக்கப்பட்ட எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவர்கள் வீடு கட்டுகிற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரிங்க சார். சரிங்க.
பல பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாதபடி சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும்.
சரிங்க.
வீடு கட்டிடுவாங்க, அழகாக வீடு கட்டுவாங்க, அந்த வீட்டில் குடியிருக்க முடியாது.
சரிங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா ரூஃபோடு அப்படியே அந்த இடத்துல வீடு நிற்க வேண்டியதுதான், அதுக்கு மேலே கட்ட முடியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க. சரி
இப்படி பலருக்கு தடை வரும்.
சரி
அதற்கு காரணம் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு தான். ரெண்டாவது, இவருக்கு இப்போ புதன் தசை தொடங்கி இருக்கு.
சரிங்க.
அந்த புதன் பகவான் ஜாதகத்தில் வக்கர நிலையில் இருக்கிறார்.
சரிங்க.
ஆகவே நீங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல அதற்குரிய பரிகாரத்தை செய்யாமல் வீடு கட்ட தொடங்கியது தான் இந்த தடைகளுக்கு காரணம். அப்ப என்ன செய்யணும் நீங்கன்னா, இரண்டு பரிகாரங்களை நான் சொல்றேன், அதை செய்து பாருங்க, பிரச்சனை தீர்ந்துடும். இல்லாவிட்டால் நீ நேரடியாக நீங்க சந்திக்கணும். முதல் பரிகாரம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, குருவாயூர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வழிபட்டு விட்டு வரணும். குருவாயூர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வருகிற போது உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதை நீங்க பார்க்கலாம். இரண்டாவது, முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை போகணும்.
ஓ முருகா ஓ முருகாங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வரலாம். முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடு செய்து விட்டு வரணும். இவர் பேரில் அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி எனக்கு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கேன், தடையா இருக்கு, தடை நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அப்படி அபிஷேகம் செய்து விட்டு வருகிற போது நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. உங்களுடைய கட்டட எண்ணம் நிறைவேறும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
சரி.
அம்மா உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து? டிவி பார்க்காதீங்கம்மா, போன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஆ சரி, நான் கோய கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காக.
மகளோட பேர் சொல்லுங்க.
ஆ ஆ சிவரஞ்சனி பேர்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ரெண் ரெண்டு எட்டு தொண்ணூற்றி நாலு.
ம் ரெண்டு எட்டு தொண்ணூத்தி நாலு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
தொண்ணூற்றி நாலு. ப மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு.
பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ரிஷப் ராசி வந்து ரோ ரிஷபம், ரோகிணி நட்சத்திரம், லக்கணம் துலா லக்கணம்.
சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகளுக்காக?
அது எப்படி இருக்கும் அதோட வாழ்க்கை அப்படின்னு. ஆ மேடம், கல்யாணம் ஆகிட்டு
கல் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்களா?
திருமணம் முடிஞ்சிச்சு மேடம்.
முடிஞ்சு. சரி, பொதுவாக அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க.
ம் ஆ எப்படி இருக்குன்னு கேட்கணும்.
நல்லபடியாக தான்மா இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சரி சார், வணக்கம். ஆ வணக்கம் சார்.
சிவரஞ்சனி உங்கள் அன்பு மகள் பேர் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
அவங்க ஜாதகம்மா துலா லக்னம் ரிஷபராசிம்மா.
ஆ ம் ஆமாங்க சார்.
சரிங்களம்மா? ரெண்டுமே சுக்கிரனுடைய அம்சம்மா. இந்த ஜாதகத்தில் நீங்கள் பாருங்க, லக்னத்துக்கு அதிபதியாகவும் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் நீச்சமாக உட்கார்ந்துருக்காருமா.
ம் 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 ம்.
அப்போ பிறந்த வீட்டில் ராணி மாதிரி வாழ்ந்த பெண்ணு புகுந்த வீட்டில் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்குமா. புகுந்த வீட்டில் மன நிம்மதி இல்லை அந்த பெண்ணுக்கு, ஏதோ மன வருத்தங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்குன்னு தான் ஜாதகத்துடைய அமைப்புகள் காட்டுது. இதை நம்ம ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படையாக பேச முடியாத சில சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் ஒரு முறை எங்களை நேரில் சந்திப்பது உங்களுக்கு நன்மையை தரும். எங்களை நேரில் சந்திக்க முடியலன்னா அருகில் உள்ள ஜோதிடரை நீங்கள் நேரடியாக ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்று இவங்களுடைய ஜாதகத்தையும் இவங்க வீட்டுக்காரருடைய ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போய் அதற்குரிய நிவர்த்தியை செய்து கொள்வது தான் இவங்களுக்கு நன்மையை தரும். இவங்க லக்னாதிபதியும் சரி, இவங்க ராசியாதிபதியும் சரி நீச்சமடைந்து இருக்கக்கூடிய ஜாதகம் இது. ஆகவே அதற்குரிய பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடாது ஜாதகத்தில், இது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. ஆகவே இதற்கு நிவாரணம் தேவைப்படுகிறது. அப்படி செய்து கொள்கிற போதுதான் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். வாழ்த்துக்கள்.
சார், ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் சார். இந்த வேல் பூஜை சிறப்பாக நிறைய பேர் வந்து வீடுகளில் செய்கிறத பார்க்க முடியுது. இதனுடைய சிறப்புகள் ஒரு சில வரிகளில் சொல்லிட்டு, வேல் பூஜை செய்யும் போது அபிஷேகமும் நைவேத்தியமும் வந்து முக்கியமா சார்?
வேல் வேல் வெற்றி வேல். இந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம்முடைய இல்லங்களில் வேல் பூஜை செய்யணும். அந்த வேல் பூஜையுடைய மகத்துவம் மிகச்சிறந்த மகத்துவம். நீங்கள் வேலுக்கு பூஜை செய்து பாருங்கள். வேல் பூஜை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார்கள். அந்த வேல் பூஜையை எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதற்கு நீ வந்து பெரிய ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிடணும். தட்டு இல்லை, சின்ன தட்டு இல்லை, ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிடணும். அந்த தாம்பாளத்தை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அந்த இடத்துல ஓம் சரவண பவங்கிற கோலம் போட்டிருக்கணும் முதல்ல. சில பேர் அந்த தட்டுக்குள்ளேயும் அந்த கோலம் போடுவாங்க. அதில் வேல் வைத்துக்கொண்டு அந்த வேலுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அபிஷேகம் இருக்கு பாருங்க. முதல்ல தண்ணீரினால் அபிஷேகம், பிறகு பால் அபிஷேகம். அந்த பால் அபிஷேகம் மிக மிக முக்கியம். பால் அபிஷேகம் செய்து மீண்டும் தண்ணீரினால் அபிஷேகம் செய்யணும். அந்த பால் அபிஷேகம் செய்து விட்டு அதுக்கு பிறகு என்ன, சந்தனம் குங்குமம் இடணும். அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அரளி பூக்களினாலே அந்த வேலுக்கு அர்ச்சனை செய்வதும் மிக முக்கியம். அப்போ வேலுக்கு அபிஷேகம் மிக மிக முக்கியம், அர்ச்சனை செய்வது முக்கியம். அதே போல ரொம்ப சில குடும்பங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்றோம் பாருங்க, அந்த பெரிய நெல்லிக்காயை நைவேத்தியம் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம்.
அது நைவேத்தியம் பண்ணுகிற போது அந்த குடும்பத்தில் வந்து எப்படிப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகுதுன்னு சொல்றாங்க முருகப்பெருமானுக்கு அந்த நெல்லிக்கனியை படைக்கிற போது. அப்படி நெல்லிக்கனி நைவேத்தியம் பண்ணலாம். சில பேர் வந்து எலுமிச்சங்கனி படைப்பது சிலருக்கு பழக்கமாக உண்டு.
ம் ம்
அப்படி முருகப்பெருமானுக்கு அதுக்கு கனி படைப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா. அது போக அதுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இருக்கு பாருங்க, வேல் விருத்தம், வேல் மாறல், திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு அந்த முருகப்பெருமானுடைய வேல் மாறல்.
ம் ஓ,
அது சொல்ல சொல்ல இந்த வேல் பூஜை செய்ய செய்ய உங்க குடும்பத்திலே எல்லா வகையான முன்னேற்றங்களும் ஏற்படும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அன்புமணிங்க,
எந்த ஊர்ல இருந்துமா?
கோயம்புத்தூர்லேருந்துங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேங்க. எங்கள் வீட்டு ஆனால் அப்பா வீட்டு சொத்து வரலைங்க.
சரிம்மா, டேட் ஆஃப் பர்த் தெரியுமா உங்களுது?
டேட் ஆஃப் பர்த் வந்துங்க இருபத்தெட்டு நாலு எழுவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
இருபத்தெட்டு நாலு எழுபத்தி மூணு. பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் மாலை ஆறரைங்க.
ஆறு முப்பது பிஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
ஆ ராசி வந்து கும்ப ராசிங்க.
ம்
லக்னம் தெரியலைங்க. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரங்க.
சரி, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய பேர் என்னம்மா?
அன்புமணிங்க சார்.
அன்புமணி. நீங்க காலையில பிறந்திருக்கீங்களா மாலையில பிறந்திருக்கீங்களா?
மாலைங்க சார். மாலைங்க சார். மாலைங்க.
மாலைனா சதய நட்சத்திரம் வந்திருப்பேம்மா. காலையா இருந்தா தாம்மா அவிட்ட நட்சத்திரம், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
அதுக்காக நான் கேட்குறேன்.
சரிங்க சரிங்க.
சரி, இப்போ நீங்கள் வந்து பிறந்த வீட்டுடைய சொத்து வரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம்.
எனக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டயத்தில் நீங்கள் பிறந்த லக்னம் வந்து துலா லக்னம் அப்படின்னு காட்டுது.
சரி
அப்படி தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா?
சரிங்க சார். ஆ சார் அது ஜாதகம் என்கிட்ட இல்லைங்க சார் இப்போ.
சரி, இந்த துலா லக்னமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்கு பிறகு உங்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான முறையில் வந்து சேரும்.
ம் சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படி தான் காட்டுது. சொத்து விஷயத்தில் கவலைப்பட வேண்டாம். இது நாள் வரை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் பதினைந்திலிருந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளேயே ஒரு நல்ல தகவல் வரும். இந்த ஜாதகம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த டேட்டில் நல்ல தகவல் வந்துடும். அக்டோபர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பன்னெண்டுக்குள்ளே இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு அக்டோபருக்கு பிறகு உங்களுக்கு வர வேண்டிய சொத்து நல்ல முறையில் வந்தும் சேரும். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ. ம்
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
சார், மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
சரி, உங்க பேரு?
என் பொண்ணு கேட்குறேன். தேதி வந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
சார் ஒரு நிமிஷம், பொண்ணோட பேர் சொல்லுங்க.
நர்மதா.
ஆ இப்ப சொல்லுங்க டேட் ஆஃப் பர்த்.
இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மதியம் ஒன்று.
இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு.
ம் சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், மகா நட்சத்திரம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஒன்று முப்பத்தி
ஒன்று
ஒன்று முப்பத்தஞ்சு
ஒன்று முப்பத்தஞ்சு ஏஎம்மா பிஎம்மா சார்?
மதியம் மதியம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ம்
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்கள்.
மகளுடைய நட்சத்திரம் என்ன?
சிம்மராசி, சிம்ம லக்கணம், மகா நட்சத்திரம்.
வராத அப்படி நீங்கள் சொன்ன இருபத்தொம்போது அஞ்சு வருஷம் என்ன சொல்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று
ம்
ஆ இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு. ஆமாம்
அன்னைக்கு பூராட நட்சத்திரம்னு எனக்கு காட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு தான் கேட்குறேன். இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆமாம் சார்.
மதுரைக்காரங்க வார்த்தையில் தெளிவு இருக்கும், பேச்சில் மிகப்பெரிய தெளிவு இருக்கும் இல்லைங்களா?
ம்
பேச்சுனால பேச்சுனாலே மதுரை தானே.
ம் ஆமாம்
நீங்கள் நிமிடம் சொல்கிற போது கூட நீங்கள் பன்னெண்டு முப்பத்தி அப்படி தான் எங்களுக்கு விழுது, முழுமையாக நிமிடம் விழலை. ஒரு மன குழப்பத்தில் மன வருத்தத்தில் ஏதோ இருக்கிறீங்க நீங்கள்.
சரி.
சரி, மனதை திடப்படுத்திக்கிட்டு கேள்வியை கேளுங்க.
ம்
என்ன கேள்வி கேட்கணும் உங்களுக்கு?
பொண்ணு கல்யாணம் ஆனால் அதான் தடை கொடுத்துட்டே இருக்கு.
மன குழப்பமாகவே இருக்குது உங்களுக்கு. சரி, உங்கள் அன்பு மகள் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம். யா, சுக்கிரன் உச்சம்.
சரி.
மீனாட்சி ஸ்தலத்தில் தலத்தில் பிறந்த அந்த பிள்ளைக்கு சுக்கிரன் உச்சம் பாருங்க, நல்ல வாழ்க்கை அமையும்.
ம் ம் ம்
நீங்கள் அதை பற்றி பெரிய கவலை வச்சுக்கிட வேண்டாம். இவங்க ஜாதகத்தில் என்ன ஒன்று இருக்குன்னா, செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கை இருக்குது.
ம்
இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இந்த ஜாதகத்தை பார்த்தாங்கன்னா சில பேர் வந்து ஒத்துக்கிட மாட்டாங்க.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு தோஷ அமைப்பு இருக்குது.
ம்.
செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கை, செவ்வாய் வக்கரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, இது கடுமையான திருமண தோஷத்தை ஜாதகத்தில் காட்டுது. முதல்ல அதுக்கு நிவர்த்தி பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடக்கும் பாருங்க, அந்த திருமணத்தில் உங்களால் முடிந்த விஷயங்கள் ஏதாவது நம்ம என்ன கைங்கரியம் பண்ண முடியும் நான் அப்படின்னு பார்த்து முதல்ல செய்யுங்க. அதுவே நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கைக்கு உரிய பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல மீனாட்சி அம்மனுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்துக்கிட்டு வாங்க வெள்ளிக்கிழமைகளில். அப்படி அர்ச்சனை செய்துக்கிட்டு வருகிற போது திருமணம் கூடி வருதா அப்படின்னு பாருங்க. ஒரு ஆறு வாரம் அர்ச்சனை செய்த பிறகும் உங்களுக்கு திருமணத்திலே தடை இருக்கும் என்று நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா எங்களை நேரடியாக சந்தியுங்கள். உங்கள் பிரச்சனை தீர நான் மீண்டும் வழிகாட்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
சார், இது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து விரும்பி சுவாமி டாலர்கள்லாம் அணிஞ்சுக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த சாமி டாலரை அணிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா?
ரொம்ப நல்லது. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு ராசியாக கேளுங்க, நான் ஒவ்வொரு டாலராக சொல்லிட்டு வரேன்.
Super sir.
ஆ
இப்போ மேஷ ராசி நேர்கள் அணிய வேண்டிய சுவாமி டாலர்.
அம்மா, மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு துர்க்கையம்மனுடைய உருவம் பொறித்த அந்த வெள்ளி டாலர் அணியணும். வாழ்க்கையில தைரியம், மன நிம்மதி எல்லாம் ஏற்பட்டுரும்.
ஓகே. ரிஷபராசி,
ரிஷபராசிக்காரர்கள் கிருஷ்ணருடைய டாலர் அணியணும்.
மிதுன ராசி.
தவழ்ந்த கிருஷ்ணராக இருந்தால் ரொம்ப நல்ல பலன். கிருஷ்ணர் டாலர் அணிஞ்சாலே ரொம்ப நல்ல பலன் கிடைக்குது.
Super sir. மிதுன ராசி,
மிதுன ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய உருவம் பொறித்த டாலர் அணியலாம். நர்த்தன விநாயகர் அந்த படம் போட்ட டாலரை அணியலாம், நல்ல பலன் கிடைக்கும்.
கடகராசி,
கடகராசிக்காரர்கள் ரங்கநாதருடைய படம் அணிந்த அந்த டாலர் போடணுமா.
சிம்ம ராசி சார்.
சிம்மராசிக்காரர்கள் விநாயகருடைய படம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி நரசிம்மருடைய படம் இருக்கக்கூடிய டாலர்கள் அணிஞ்சாலும் நல்ல பலன் தரும்.
கன்னி ராசி,
கன்னிராசிக்காரர்கள் பெருமாள் படம் இருக்கணுமா. பெருமாள் படமுடைய டாலர்கள் அவர்களுக்கு மிக நல்ல பலன் தருது.
துலாம்,
துலாம் ராசிக்காரர்கள் சமயபுரம் மாரியம்மன், காமாட்சியம்மன் இந்த படம், இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய டாலர்களை அணிந்தால் செல்வ வளம் பெருகும், குடும்ப நிம்மதி பெருகும்.
விருச்சிக ராசி சார்.
விருச்சிக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் முருகப்பெருமான் அவருடைய உருவம் பொறித்த டாலரை அணியணுமா.
தனுசு ராசி சார்.
தனுசு ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயர் உருவம் பொறித்த டாலர் அணிந்தால் நல்ல பலன் கிடைக்கும் அதுக்கு.
மகரம்,
மகர ராசிக்காரர்கள் ஷீரடி பாபா, ராகவேந்திரர் போன்ற மகான்கள், சித்தர்கள் உருவம் பொறித்த டாலர்கள் அணியணும்.
கும்பராசி,
கும்பராசிக்காரர்கள் இவர்கள் சிவனுடைய உருவம் பொறித்த டாலர் அணிந்தார்களானால் மிகச்சிறந்த பலன் அவங்களுக்கு கிடைக்குது. நிறைய பேர் ஐயப்பன் டாலர் அணிவதும் நல்ல பலன் அவங்களுக்கு கொடுக்கிறதா சொல்றாங்க.
மீன ராசி.
மீனராசிக்காரர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் உருவம் பொறித்த டாலர் அணிந்தால் செல்வ வளம் பெருகும், உத்தியோக நிம்மதி பெருகும்.
மிக்க நன்றி சார், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ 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 நான் சிவ சார் சார் சிவகங்கையிலேருந்து பேசுகிறேம்மா.
சார் நீங்க பேசுறது கேக்குது சார். உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து? சரி, யாருக்கா கேக்குறீங்க?
சிவகங்கையிலேருந்து பேசுகிறோம். என் பையனுக்காண்டி பேசுகிறேம்மா.
பையனோட பேரு,
கருப்பையா.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார். பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ரெண்டு ஆறு தொண்ணூற்றி மூணு.
ரெண்டு ஆறு தொண்ணூத்தி மூணு.
தொண்ணூற்றி மூணு. ஆ மேடம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை ஏழு நாற்பத்தஞ்சு.
ஏழு நாற்பத்தைந்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆ மே இது துலா ராசி, சுவாதி நட்சத்திரம்.
ம் சரி, என்ன லக்னம்
லக்னம் தெரியலையா மேடம். மேச லக்னம்.
தெரியல. சரி, பொறுமையா உங்க கேள்வியை கேளுங்க.
மேச.
அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம், சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்க போறீங்க?
சார் வணக்கம். சார் வணக்கம் சார். சார் என் பையனுக்கு கல்யாணம் சார், இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஜாதகம் கொடுத்தா எதுவுமே வர மாட்டேங்குது.
சரி சரி,
நல்லா சம்பளம் வாங்குறேன், மெட்ராஸில் தான் இருக்கான்.
ஆ
பல்லா திருமுடிவாக்கத்தில் வேலை பார்த்துக்கிறாரு, முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு.
சரி,
யார்கிட்ட கொடுத்தாலும் திருப்பி வ ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
ஆ
ஆமாம் சார், என்ன ரொம்ப சங்கடம் உங்களை பார்த்து ரொம்ப நன்றி சார், சந்தோஷம் சார்.
உங்கள் பையன் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ சரி சார்.
அதாவது நீங்கள் வந்து உங்கள் பையன் ஜாதகம் அருமையான ஜாதகம் ஐயா.
ஆ சார்.
லக்கணத்தில் புதன் ஆட்சி, பெரிய பெரிய லெவலுக்கு வாழ்க்கையில் வந்துடுவாருன்னு இருக்கு.
சரிங்க சார்.
அதை பற்றியெல்லாம் கவலை வேண்டாம்.
சரிங்க சார்.
இந்த ரெண்டாவது ஸ்தானம் குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லுது பாருங்க, அதில் மட்டும் செவ்வாய் நீச்சமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
சரிங்க சார். ஆமாம் சார்.
அதனால வரக்கூடிய பிரச்சனை இது.
சரிங்க சார்.
நீங்கள் குன்றக்குடி முருகனை கும்பிடணும், குன்றக்குடி முருகனுக்கு அர்ச்சனை செய்யணும்.
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
சரிங்களா? குன்றக்குடி முருகனுக்கு அர்ச்சனை செய்வது.
சரிங்க சார்.
அதே போல நீங்கள் வந்து காரைக்குடியில் இருக்கக்கூடிய கொப்புடை அம்மன் அவளை வந்து வழிபடுவது மிகச்சிறந்த பலனை தரும்.
சரிங்க சார். சரி. ஆமாம் சார்.
நீங்க குன்றக்குடி முருகனுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள் உங்க பையன் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. திருமணம் வரம் வேண்டி அர்ச்சனை பண்ணணும். அப்படி திருமணம் நடக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல முறையில் பலன் தரும். மிக விரைவில் திருமணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
குமரன்.
ம்
நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, மகனுக்காக கேட்குறீங்களா?
குமரன், உன் மகனுக்காக திருமணத்துக்கு.
சரிம்மா, பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
பத்து மூணு தொண்ணூத்தஞ்சு.
பத்து மூணு தொண்ணூத்தஞ்சு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ பத்தே கால் நைட்டு.
பத்து பதினைந்து பிஎம் வரும்.
ஆ பத்து பதினொ
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் சரி சரிம்மா. அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அதான் திருமணம் தான் மேடம் பார்க்கணும்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க.
ஆ சாரி.
கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சாரி.
உங்க அன்பு மகன் என்னம்மா?
வணக்கம் சார். சார் உங்களை வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. மகிழ்ச்சிம்மா,
ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார் உங்ககிட்ட பேசுறதுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆ என் கூட ம்
அதாவது லக்கணத்தில் ராகு ஏழுல கேதுன்னு சர்ப்பதோஷம் இருக்குமா ஜாதகத்தில்.
ஆ
இந்த சர்ப்பதோஷத்தை நிவர்த்தி பண்ணணும், இது மிக முக்கியம்.
ஆ ஆ
சரிங்களா? அப்படி நிவர்த்தி செய்கிற போதே இவருக்கு திருமணம் நல்ல முறையில் கூடி வரும். இவர் ஜாதகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் திருமணம் கூடி வரும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குமா. நீங்கள் திருமணம் தடைன்னு பெருசாக கவலைப்பட வேண்டாம். என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல இந்த நாகதோஷத்துக்குரிய பரிகாரம் செய்து கொள்வது என்பதும் நல்ல பலன் தரும். எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் சார்.
ரொம்ப நல்லதுமா. நீங்கள் வந்து அதனால தொடர்ச்சியாக நாகக்கிரகங்களுக்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ளுங்க. அப்படி நீங்கள் செய்து வருகிற போது திருமணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், பொதுவாக இந்த திருமணம்னும் போது பெற்றோர்களுக்கு அவ்வளோ ஒரு ஏக்கம், ஒரு ஏமாற்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லேயே தெரியுது. இவங்களுக்கு ஒருவேளை திருமண தடை இருக்குன்னா சுய ஜாதகத்துல அதுக்கான முறையான வழிபாடு செய்வதன் மூலியமாக இந்த தடை விலகுமா சார்?
நல்ல பலன் தெரியுமா?
ம்
ஜாதகத்தில் வந்து இரண்டு ஏழு பதினொன்று ஸ்தானங்கள் திருமண தடையை குறிக்குது. அது ஒரு ஜோதிடர் அணுகிற போது அருமையான வழியை காட்டிடுறோம், எப்படி திருமண தடையை நீக்கிறது அப்படின்னு. என் அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்னிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். முறையாக கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.